Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபேமிலியில் நடந்த ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் அந்த பொண்ணு. இவங்க என் தங்கச்சி முறை தான், என் மாமா பையனோட ஒய்ஃப். அவங்களுக்கு தான் என்னை வளைகாப்பு வந்திருக்கோம். ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்த மாமா பிள்ளைங்களெல்லாம் பார்த்த சந்தோஷத்தில் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய நாளாச்சு இது மாதிரி ஃபங்க்ஷனில் எல்லாரும் மீட் பண்ணுறது. எங்கள் மாமா வந்து ஊரில் கிடையாது, ஃபாரினில் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஃபங்க்ஷனில் வீடியோ காலில் தானே அவங்களால பேச முடியும். அப்படி எல்லார்கிட்டையும் பார்த்த சந்தோஷத்தில் அவர் எல்லார்ட்டையும் மாறி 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 ஒவ்வொருத்தட்டையாக ஃபோனில் பேசிகிட்டே இருந்தார். நானுமே அவங்கக்கிட்ட பேசி நிறைய நாளாச்சு. ஃபேஸை பார்த்து பேசுனதில் எனக்குமே ரொம்ப ஹாப்பி தான். அப்புறம் இவன் தாங்க எங்கள் மாமா பையன். இவனுமே ஊரில் கிடையாது, இப்போ ஃபாரினில் தான் இருக்கான். இவனோட ஒய்ஃபுக்கு தான் என்னை வளைகாப்பு. ஆனாலுமே அவனால் வர முடியலை. ஆமாம், ஃபாரின் லைஃப்லாம் இப்படி தான் இருக்கும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு. ஒரு நல்ல செய்தி கூட நம்மளால் வர முடியாத ஊருக்கு. அப்படி நாங்கள் எல்லாமே பேசிகிட்டு இருந்த நேரமே அவங்க ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க ஊர் எங்கேன்னு பார்த்தீங்கன்ட்டுனா திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் தான், நாங்குநேரி. அங்கேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. காலையிலே ஏழரை திரும்பியிருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆச்சு அவங்க வர்றதுக்கு. வந்தவங்களுக்கு வயிறார சாப்பிட கொடுத்துட்டு அப்புறமா வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்தலான்னு சொன்னாங்க. அதனால வந்தவங்களை எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு நாங்களுமே வந்து ஃபஸ்ட்டு கழனியிலே வந்து சாப்பிட உட்காந்துட்டோம்.
வாழையில போட்டு ஃபங்க்ஷனில் சாப்பிட்டுட்டு நிறைய நாளாச்சு. நாங்களுமே ஒரு கட்டு கட்டிட்டோம். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வளைகாப்பு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இது வரைக்கும் வளைகாப்பு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதே கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதனால் வந்து பக்கத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தேன் என்ன பண்ணுறாங்கன்னு. இது என்னன்னா அவங்களுக்கு சவந்து வந்து, ஸோ அவங்கள வந்து வளைகாப்பு முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படியே என் பங்குக்கு நானும் வந்து வளையல் போட்டு விட்டேன். வளையலெல்லாம் அவங்களே கொண்டு வந்திருந்தாங்க.
மடியில் நிறைய திங்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் முறைன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வந்தவங்களை வழி அனுப்பி விட்டாச்சு. அப்புறம் நாங்கள் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் எல்லாரும் ஃபன் பண்ணிட்டு நாங்களுமே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் இனி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, bye.